So Bigg Boss இன்னைக்கு எபிசோடில் ஏஞ்சல்ஸ் மற்றும் டீமன் டாஸ்க், அதில் யார் யாரெல்லாம் ஏஞ்சல் டீம் இருக்காங்க, யார் யாரெல்லாம் டெவில் டீமில் இருக்காங்கன்ற எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்டையும் பார்க்க போகிறோம். அதை தவிர்த்து பிக் பாஸ் நைட் லைவ்ல நடந்த சம்பவங்களில் ரெண்டு இன்சிடென்ட்டை பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸிலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பட்டன் இருக்கு இல்லையா, ஸோ அந்த லைக்கை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் லைக் போட்டால் தான் பல பேருக்கு வீடியோ ரெக்கமெண்டேஷனில் போகும். ஸோ மறக்காமல் லைக் போட்டுருங்க, ரெக்வஸ்ட்டாக கேட்டுக்கிற மக்களே. ஸோ ஆக்சுவலாக போன வாரம் ஒரு ஃபயரி எபிசோடாக இருந்தது. நீயும் பொம்மை நானும் பொம்மை வச்சு பிழி பிழின்னு பிழிஞ்சு டிஆர்பி எங்கேயோ வந்து நின்று இருக்கு. ஸோ இப்போ அடுத்த டிஆர்பி எடுக்கணும் இல்லையா, அடுத்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஏஞ்சல்ஸ் அண்ட் டீமன் டாஸ்க் நேற்றே நம்ம சொல்லிட்டு இருந்தோம். அதில் குறிப்பாக ரெண்டு அணியாக பிரிச்சிருந்தாங்க. ஓகே, அதில் குறிப்பாக ஸோ அதில் வந்து அந்த பிரிச்சதுலேயே ஒரு கான்செப்ட், பிக் பாஸ் பிரிச்சாரா இல்லை ஹவுஸ் மேட்சே டிசைட் பண்ணி பிரிச்சாங்களான்றது நமக்குள்ளேயே டவுட் இருக்குது. அதில் குறிப்பாக பவர்ஃபுல்லான டீம் எது அப்படின்றது பார்த்தீங்கன்னா டெவில்ஸ் டீம் தான். பயங்கர பவர்ஃபுல்லான டீம் இருக்கு. ஸோ எல்லாருக்கும் பிடிச்ச ஃபேவரட் டீமாக டெவில்ஸ் டீம் இருக்க போகுது. அந்த மாதிரி நேம்ஸ் இருக்கு. நீங்கள் கேட்டால் எல்லாருமே கொண்டாடுவீங்க. ஒரு மனதான் எல்லாரும் ஒரே டீம் சைடு வந்துடுவீங்கன்னு நினைக்கிறேன். Okay, first Muthukumaran devils team. Okay, ஒன்று. ரெண்டாவது ஜாக்லின் டெவில்ஸ் டீம். மூணாவது சௌந்தர்யா டெவில்ஸ் டீம். இந்த மூணு பேருக்குள்ள தான் மாற்றி மாற்றி அடிச்சிட்டு இருந்தீங்க. இப்போ மூணு பேர் ஒரே டீம் வந்ததால நீங்களும் ஹாப்பியாக இருப்பீங்கன்னு நினைக்கிற மக்களே. அடுத்து Manjuri devils team, Deepak devils team, Arun devils team, Sachana devils team, Ranav devils team, Darshika devils team. இதில் பார்த்தீங்களா, இதில் எல்லாருக்கும் இதில் இருக்கிற ஒற்றுமையை நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா தர்ஷிகா விட்டுருங்க, இதில் மேக்ஸிமம் கண்டென்ட் ப்ரொவைடர் தான் இந்த டீமில் இருக்காங்க. டெவில்ஸ் டீமை பொறுத்தவரையும் கண்டென்ட் அப்படின்றது தான் பாயிண்ட். இங்க பாருங்க, முத்துவா இருக்கட்டும், ஜாக்கா இருக்கட்டும், மஞ்சரியா இருக்கட்டும், சௌந்தர்யா இருக்கட்டும், தீபக்கா இருக்கட்டும், அருணா இருக்கட்டும், சாச்சனா இருக்கட்டும், ராணவா இருக்கட்டும், இவங்கெல்லாம் வந்து ஹைலைட்டட் செக்மெண்ட், நிறைய ஹைலைட் மூமெண்ட்ஸ் கிரியேட் பண்ணவங்க தான் இவங்க. இந்த பிக் பாஸ் சீசன் 8ல ஹைலைட்டட் மூமெண்ட்ஸ் கிரியேட் பண்ண நபர்கள் தான் இந்த டீம்ல இருக்காங்க அப்படின்றது தான் யதார்த்தமான உண்மை. ஸோ வெயிட்டான பயங்கரமான டீமா இருக்கு. இதுல இறங்கி சண்டை செய்யறது, வச்சு செய்யறதுனா டெவில்ஸ் டீம்ல இருக்கிற எல்லாரையும் செய்ய முடியும். அதை தர்ஷிகாவை தவிர்த்து மற்ற எல்லாரும் இறங்கி செய்கிற நபர்கள் தான். பயங்கரமான டீமா இருக்கு டெவில்ஸ் டீம், வேற மாதிரி இருக்குல்ல. இதே அந்த பக்கம் வாங்களேன், ஆப்போசிட் டைம் ஏஞ்சல்ஸ் டீம்னா என்ன, நல்ல உலகம் படித்த அப்படியே வந்து பொறுமையின் சிகரமாக இருக்கிற நபர்கள் தான் இருக்காங்க. அதை யோசிச்சு பாருங்க, ரஞ்சித் கரெக்டா பொருந்துறாருல, ஏஞ்சலுக்கு ஏற்ற குவாலிட்டிஸ்லாம் இருக்குல்ல, வீட்டுக்குள்ள என்ன பண்ணாலும் ட்ரிகர் ஆக மாட்டார். அது சத்யா ட்ரிகர் ஆவாரு, பட் அவரும் சைலண்டா இருக்கிறதால சத்யா. அடுத்து அன்ஷிதா, அவங்களும் ட்ரிகர் ஆவாங்க, கோவப்படுவாங்க, இதெல்லாம் பண்ணுவாங்க, பட் அவங்களும் சைலண்டா இருக்கிற கேரக்டர் தான். அடுத்து ஜெஃப்ரி, எங்க பேசணுமோ அங்க பேசுவான், அவனும் சைலண்டா இருக்கிற கேட்டகரி தான். அடுத்து ராயனுமே சைலண்ட், கோவப்பட வேண்டிய இடத்துல கோவப்படுறான் ராயன். ஆனந்தி பின்னாடி மட்டும் பேசுவாங்க, கோவப்பட்டு சண்டை போட்டு ஆனந்தியோட ரியாக்ஷன்லாம் நம்ம பார்த்ததே கிடையாது ஆனந்தி. அடுத்து பவித்ராவும் சைலண்ட் கேரக்டர் இதெல்லாம் இருக்கு. அதுக்கப்புறம் விஜே விஷால் பின்னாடி பேசுவார், மொதல் வாரம் சண்டை போட்டு அதுக்கப்புறம் அந்த அளவுக்குலாம் பெருசா இல்லை. இதுல எல்லாருக்கும் காமனா இருக்கிறது என்னன்னா சைலன்ஸ் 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 தான் இருக்கு. ஆனால் அதுல ஏஞ்சலா என்னால் அக்செப்ட் பண்ணிக்க முடியல. விஜே விஷால், ஆனந்தி, அப்புறம் அன்ஷிதா, இந்த லாஸ்ட் வீக்லாம் பார்த்தப்ப இவங்களை பார்த்து என்னால் அக்செப்ட் பண்ணி ஏற்றுக்க முடியல. மற்றவங்களாம் கூட ஓகே, இந்த மூணு பேரை என்னால் அக்செப்ட் பண்ணிக்க முடியல. ஆனால் இவங்க எல்லாருக்கும் காமனாக இருக்கிற எதுன்னா அந்த அளவுக்கு பெருசாக ஷைன் ஆன நபர்களாக நான் தெரில. அந்த அளவுக்கு பெருசாக ஷைன் ஆகி ஒரு மிகப்பெரிய இம்பாக்ட் இந்த சீசன்ல உருவாக்கியிருக்காங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கம்பேர் டு டெவில்ஸ் டீம் இவங்க எல்லாருமே வீக். இதில் என்னன்னா ஜெஃப்ரி கிரியேட் பண்ணியிருக்கார், ராயன் ஒரு இம்பாக்ட் கிரியேட் பண்ணியிருக்கார். ஸோ இதில் மொத்தம் எல்லாருக்கும் இருக்கிறது காமன் லிங்க் சைலன்ஸாக தான் தெரியுது. ஆனால் இந்த டீம் பிரிவே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு பக்கம் பயஸ்டாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்குது. பயஸ்ட் மீன்ஸ் ஈக்குவலாக இல்லை, டைட்டாக இல்லை, டைட் வெயிட்டாக இல்லைன்றதை நான் பார்க்குறேன். ஏன்னா ஒரு பக்கம் டம்மி பாபாவாக இருக்குது, இன்னொரு பக்கம் பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்குது, இறங்கி அடிக்கிற நபர்கள் எல்லாமே ஒரு பக்கம் இருக்கும்போது இன்னொரு பக்கம் வீக்காக இருக்குல்ல, அதை எப்படி ஹேண்டில் பண்ண போகிறாங்கன்னு எனக்கு தெரில. ஸோ இதில் உங்களுக்கு பிடிச்ச ஃபேவரட் டீம் என்ன அப்படின்றத மறக்காமல் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் போகணும். எத்தனை பேருக்கு என்ன ஃபேவரட்ன்றது தெரிஞ்சுக்கணும். அப்படியே லைக்குமே போட்டுருங்க. இது ஒரு பக்கம். அடுத்ததாக ரெண்டு விஷயம் என்ன அப்படின்றது பார்த்தீங்கன்னா, மஞ்சரி மற்றும் அருணுக்குள்ள ஒரு தீவிரமான ஒரு பனிப்போர் மாதிரி நிலவிட்டே இருந்தது. ஒரு 2 வாரமாக தொடர் கதையாக நடந்துட்டு இருந்தது. ஸோ லைவ்ல அவங்க ரெண்டு பேருமே பேசி ஒரு நல்ல இணக்கத்திற்கு வந்த மூமெண்ட்டை பார்க்க முடிஞ்சுச்சு. அதில் குறிப்பாக மஞ்சரி வந்து, ஸோ உங்ககிட்ட ஒரு சில தப்புகள் இருக்குது, அது எனக்கு தோணுச்சு, பட் நான் சொல்லணும்னு வரும்போது நீங்கள் எதிர்க்கிறீங்களா, அதான் ஒரு மாதிரி ஆயிடுச்சுன்னு போது அவர் சொல்றாரு, நீங்கள் சொல்ல வரதெல்லாம் கரெக்டு தான் மஞ்சரி, எனக்கு என்ன பிரச்சனைனா சொல்ல வரும்போது நீங்கள் சொல்கிற ரீதி இருக்குல்ல, இப்போ உட்காந்து பேசுறீங்களே, இந்த மாதிரி சொன்னீங்கன்னா நம்ம எவ்வளோ நேரம்னாலும் பேசுவேன், ஜாலியாக போயிட்டுட்டே இருக்கலாம். நீங்கள் வரும்போது ஒரு விஷயம் காட்டுறீங்களா, அதுதான் என்னால் அக்செப்ட் பண்ணி ஏற்றுக்க முடியல, மற்றபடி நான் இப்படி தான் ஜாலி டைப் தான் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்றாங்க. இன்னொரு பக்கம் அருணும் பாராட்டுறாரு, உங்ககிட்ட எனக்கு பிடிச்ச கேரக்டர் என்ன தெரியுமா மஞ்சரி, நீங்க தப்புன்னா தப்புன்னு அக்செப்ட் பண்ணி ஏற்றுக்கிற மனப்பான்மை இருக்கு, உங்களுக்கு லிமிட் தெரியுது, அந்த தப்பை அக்செப்ட் பண்ணிக்கிறீங்க. நானா இருந்தா கூட அந்த தப்பை ஏற்றுப்பனா, அதை எடுத்து கடந்து போவேனான்னு கேட்டீங்கன்னா நானே டவுட்ல தான் இருப்பேன். ஆனால் நீங்க அதெல்லாம் பயங்கரமா பண்றீங்க, அதில் நான் உங்களை பார்த்து நான் பெருமைப்படுறேன் அப்படின்றதையும் சொல்றாங்க. இன்னொரு பக்கம் மஞ்சரி ரெண்டாவது பாயிண்ட்டுமே சொல்லிடுறாங்க, நீங்க டோனை ரைஸ் பண்ணி பேசுறீங்க அருண், நாங்க ஒரு டோன் பேசியிருப்போம், நீங்க வந்து அதை எக்ஸாம்பிளா எடுத்துட்டு வரும்போது உங்க டோனை கம் பண்ணிடுறீங்க, எங்க டோனை மேலே ஏற்றி அதை வேற மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ணி நீங்க எடுத்துட்டு போறீங்க, இதெல்லாம் தான் சில விஷயங்கள் எனக்கு பிடிக்கல, இதெல்லாம் பண்ணலன்ற மாதிரி ரெண்டு பேருமே பேசி ஒரு சொல்யூஷனுக்கு வந்துடுறாங்க. அப்ப அருண் சொல்றாரு, எனக்கு நீங்க பேசுறது இப்படி இருக்கா, ஆனந்தி மாதிரி பேசினா கூட எனக்கு பிடிக்கும், ஆனந்தி மாதிரி அவங்க லைட்டா பேசி ஊசி ஏத்துற மாதிரி அழகா ஏற்றுவாங்க, அந்த மாதிரி பேசினாதான் எனக்கு பிடிக்கும், ரொம்ப இதுவா இருக்கும்ட்டு. ஆனந்தி பேசுறது அவங்க அழகா மனிப்புலேட் பண்ணிட்டு போயிடுவாங்க, அதை பிடிக்குது. இவங்க டேரக்டா பேசுறாங்க. ஸோ டேரக்டா பேசும்போது சில பேரால் அக்செப்ட் பண்ணி ஏற்றுக்க முடியல. ஏன்னா மூஞ்சல் அடிச்சப்பல் சொல்லும் போது சில பேருக்கு வருத்தம் இருக்கத்தானே செய்யும், அந்த மாதிரி ஒரு சம்பவம். ஆனால் இதே ஆனந்தின்னு வச்சுங்க, உங்களை அவங்க வச்சு செய்கிறாங்கன்றதே நீங்கள் கண்டுபிடிக்கிறது லேட் ஆகும். ஸோ இந்த மாதிரி பல தருணங்கள், இந்த மாதிரி பல விஷயங்கள் நடந்து கொண்டு இருக்கிறது அப்படின்றது லைவ் செக்மெண்ட்ல நம்மளால பார்க்க முடிஞ்சுச்சு. ஸோ மறக்காம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க மக்களே, வீடியோக்கு லைக் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளை இது பண்ணிருங்க, மறக்காம லைக் போட்டுருங்க. Bye guys.